வணக்கம் நண்பர்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் இஃப்தார் நோம்பில் கலந்துட்டு இருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இஃப்தார் நோம்பில் கலந்து கொண்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் குல்லா போட்டுக்கிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டார். அன்னைக்கு முழுக்க ஒரு முழுமையான ஒரு முஸ்லீமாக மாறி குல்லா போட்டுட்டு இஃப்தார் நோம்பில் கலந்துக்கிட்டாரு. இப்போதான் முஸ்லீம்களுக்கு குல்லா போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக இன்னொரு சிறுபான்மை பிரிவான கிறிஸ்துவர்களுக்கும் அடுத்தது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் குல்லா போட ஆரம்பிப்பார். ஏனென்றால் அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறிவிட்டார். இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக தான். அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக தான் இப்படிப்பட்ட டிராமாவெல்லாம் நடத்துவாங்க. அதை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 60 வருஷமாக செஞ்சிட்டு இருந்தது. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் இந்த டிராமாவை ஆரம்பிச்சிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஓட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா சிறுபான்மை ஓட்டு தான். அதை வச்சு தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 60 வருஷமாக பொழப்பு நடந்துட்டு இருந்தது. அந்த பொழப்புல இப்போ vijay அவர்கள் மண்ணள்ளி போட்டிருக்காரு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்கு இளைஞர்களுடைய பட்டாளம் நிறைய இருக்காங்க, அவங்களுடைய ஓட்டுகள் கிடைக்கும். அடுத்ததாக இந்த சிறுபான்மையினுடைய 3 பிரிவினுடைய ஓட்டுகளும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். அதாவது முஸ்லிமுடைய ஓட்டு, அடுத்தது கிறிஸ்துவர்கள், மூன்றாவதாக தாழ்த்தப்பட்டவர். அந்த 3 பிரிவு ஓட்டு பிளஸ் இளைஞர்களின் ஓட்டு. 2026 இந்த ஓட்டுக்களை ஓரளவுக்கு தமிழக வெற்றி கழகம் அறுவடை செய்யும் அப்படின்னு நம்பலாம். திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சிக்கு வந்த உடனே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்வோம், அவர்களுக்கு உரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கட்டுக்கதை சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே வேங்கை வயல் ஒரு மோசமான சம்பவம் ஏற்பட்டது. அந்த சம்பவம் நடந்து 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குற்றவாளி கண்டுபிடிக்கல. சரி, குற்றவாளி கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்டவரையும் குற்றவாளி ஆக்கி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஆட்சி தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்குது. அடுத்ததாக சிறுபான்மை அந்த தாழ்த்தப்பட்டவர்களுடைய விவசாய நிலத்துல ட்ரோனை செலுத்தி மருந்து போட்டு அந்த விவசாய பயிரெல்லாமே இன்னொரு பிரிவில் அழிச்சிருக்கிறாங்க. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் நடந்திருக்குது. அடுத்ததாக புதுசாக பைக் வாங்கி போன தாழ்த்தப்பட்டவருடைய பைக்கை பிடுங்கி நீ எல்லாம் எதுக்குடா பைக் ஓட்டுறன்னு சொல்லிட்டு இன்னொரு பிரிவு பிடுங்கிட்டு அவமானம் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட அவமானம் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் நாங்கள் தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் 3 வருஷமா இந்த எல்லா பிரிவு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால 2026 தேர்தலில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுக்கள், சிறுபான்மையினுடைய ஓட்டுக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழப்போவதில்லை அப்படின்னு தான் தெரியுது. அடுத்ததாக ஒரு 60 வருஷமா திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யை சொல்லி மட்டுமே ஆட்சி நடத்திட்டு வந்திருந்தாங்க, அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு உண்டான அறுவடையை இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் போதாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 4 வருஷம் தான் முடிஞ்சிருக்குது. டாஸ்மார்க்லேயே முழு பட்ஜெட்டுமே டாஸ்மார்க்கை நம்பி தான் போடுறாங்க. அரசுக்கு மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் அமைச்சர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்குமே அந்த பணத்தை வச்சு தான் ஊழல் பட்ஜெட்டே போடுறாங்க. டாஸ்மார்க்கில் 1 லட்சம் கோடி ஊழல் நடந்ததா இப்போது இடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக மணலில் ஒரு 6000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் போகிற முதல் கையெழுத்து நீட்டை தடை செய்கிறது தான் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து ஏமாத்திருக்காங்க. அடுத்ததாக எங்களுடைய ஆட்சியில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும் சொல்லிட்டு பொய்யை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பெட்ரோல் விலை டீசல் விலை குறைக்கணும்னு சொன்னாங்க, அது எல்லாமே குறைக்கவில்லை. சொத்து வரி குறைக்கணும்னு சொல்லிட்டு சொத்து வரி ஏற்றிருக்கிறாங்க. பால் விலையை குறைக்கணும்ட்டு பால் விலையை ஏற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பெண்களுக்கு இலவச பஸ் தரேன்னு சொல்லிட்டு போகிற வர பஸ்ஸை எல்லாமே கட் பண்ணிட்டு இப்போ பஸ்ஸுக்காக பெண்களும் சாதாரண மக்களும் மணிக்கணக்கில் காத்துட்டு இருக்க வேண்டிய அவல நிலை தான் இப்பொழுது நடந்துட்டு இருக்குது. அடுத்ததாக மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு அதற்கு தகுதியானவர்களுக்கு மட்டுமே தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காங்க. ஒட்டு மொத்தத்தில் பொய்யை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிரான பாலியல் குற்றங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அதிகரிச்சிருக்கு. அது போதாதுன்னு சொல்லிட்டு அரசு பள்ளியில் படிக்கிற 3வது 5வது படிக்கிற சிறுமிகளுக்கு அந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் ஆசிரியர்களுமே பாலியல் குற்றங்கள் அவர்களுக்கு எதிராக செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஒரு தகுதியான அரசு, இரும்பு கரம் கொண்டு குற்றங்களை தடுக்கும் அரசு தமிழகத்தில் இல்லாததான் அதற்கு காரணம். இதெல்லாம் போதாது வந்து தமிழ்நாட்டில் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை தான் நிலவிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு எப்படி இந்த ஆட்சி பாதுகாப்பு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. வழக்கறிஞர்கள் ஓட ஓட நடு ரோட்டில் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரே 10 நாள்ல 3 வழக்கறிஞர்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியே தோல்வி அடைந்தது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 4 வருஷத்துல இன்னும் ஒரு வருஷம் மிச்சம் இருக்கு. இது போதாதுன்னு சொல்லிட்டு உதயநிதிக்கு போட்டியா தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு vijay அவர்கள் அரசியல் இறங்கி இருக்கிறாரு. இன்னும் ஒரு முழு நேர அரசியல்வாதியா ஆகவே இல்லை. இன்னும் ரோடுக்கு வந்து போராடவும் இல்லை. அதாவது மக்களுக்கு எதிரான சட்டங்களுக்கு திட்டங்களுக்கு எதிராக அவர் போராடவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ளேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயிற்றுல விஜயனுடைய வரவு புளிய கரைச்சிருக்குது. இதெல்லாம் பார்த்தாதுன்னு எதிர்கட்சி தலைவர், அதாவது இப்படிப்பட்ட குற்றங்களை எல்லாம் கண்டுகொள்ள வேண்டிய எதிர்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க, 5 வருஷம் அதுக்கு உண்டான பலனை நீங்க அனுபவிங்க, ஓரமா நின்று 2026 வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் எதிர்த்து ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்ததாக அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதி வச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ என்ன நிலைமைன்னு காட்டிங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடக்கூட பணம் இல்லாத நிலையில தான் தமிழக அரசு இருக்குது. அதற்கு காரணம் எல்லாமே இலவசமாக கொடுத்துட்டு தான். அதற்கு காரணம் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டு டாஸ்மாக்கு. அதில் வர வருமானத்தை வச்சு தான் மொத்த பட்ஜெட்டை போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அடுத்ததாக இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழக அரசு ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நடிகர் vijay அவர்கள் இப்தார் நோம்பில் கலந்து கொண்டு குல்லா போட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மையினர் ஓட்டுக்கு குல்லா போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஊழலை தவிர எதுவுமே செய்ய தெரியாது அப்படிங்கிறது தான் இந்த 4 வருஷ ஆட்சியிலிருந்து தெரிய வருகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.